My we three குடும்ப உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ நிறைய விஷயம் ஓடிட்டு இருக்கு மைவி த்ரீயில. மைவி த்ரீயை பற்றி நெகட்டிவான கமெண்ட்ஸு, பாசிட்டிவாக நினைக்கிறவங்களையும் சேர்த்து மனசை மாத்துறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த டவுன்லைனர் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, அப்ளைனர்லாம் நிறைய சம்பாதிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நானும் ஒருத்தவங்களோட டவுன்லைன் தான். ஏன் நான் சேர்ந்தேன், லோன் எடுத்து தான் சேர்ந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்டை நான் இதில் ஜாயின் பண்ணி விட்டேன். இப்போ லோன் கட்டுறதுக்கு கூட அப்படி இப்படிமா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனாலும் நானும் இன்னும் ஃபுல்லாக ஏர்ன் பண்ணி முடிக்கல. ஆனாலும் எனக்கு முழுசா நம்பிக்கை இருக்கு we three மேலே. நம்மளுக்கு லைஃப் டைம் இன்கம் கொடுக்க போற ஒரு கம்பெனின்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அப்ளைனர் எல்லாம் சம்பாதிச்சுட்டாங்க, சம்பாதிச்சு அந்த அளவுக்கு சொத்து சேர்த்துட்டல யாரும். இப்போவும் எனக்கு தெரிஞ்சு அப்ளைனர்ஸ் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நான் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறேன். டவுன்லைனர்ஸ் மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் இல்லை. என்னோட டவுன்லைன்லயும் இருக்கிறாங்க ரெண்டு மூணு பேர். அவங்களோட கஷ்டமும் எனக்கு புரியுது, அப்லைன்ல இருக்கிறவங்களோட கஷ்டமும் எனக்கு புரியுது. ஆனா இதுல வந்து கஷ்டப்படலைங்கிறது கிடையாது. அதையும் தாண்டி, இந்த கஷ்டங்களையும் தாண்டி நம்ம எம்டி சார் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து பிரகாசமா இருக்க போகுதுங்கிறது உண்மை. இதை உறுதியா எல்லாரும் நம்புங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஆஹ் இது கேஸ் கொடுத்து இந்த அசோக் ஸ்ரீநிதிங்கிறவரு ரொம்ப நல்ல காரியம் பண்றதா நினைச்சு மக்களுக்கு நல்ல காரியம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவர் பண்ணுனதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். அவர் எந்த விதத்துல இது விதத்துல நம்மளுக்கு நல்ல காரியம் பண்ணியிருக்காருன்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கேஸ் கொடுக்கறவங்களுக்கு அவர் பணம் வாங்கி தரதா சொல்றாரு, சரி, பணத்தை மட்டும் வாங்கி தருவாரு. அப்புறம் வாழ்நாள் பூரா வாழ்க்கைக்கு என்ன ஆதாரம் சொல்லுவார் அவரு? வருமானத்துக்கு என்ன வழி சொல்லுவாரு? இன்னைக்கு போட்ட பணம் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும்னு அப்படின்னு நினைச்சா மட்டும் போதுமா? இல்ல வாழ்நாள் பூரா நம்மளோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வருமான வழி வேணும் அப்படிங்கிறது நல்ல விஷயமா? அப்ப அசோக் ஸ்ரீநிதி இது பண்ணினது நல்லதா? நம்ம எம்டி சாரோட எம்டி சாரோட மோட்டிவேஷன் நல்லதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எம்டி சார் கண்டிப்பா வெளியில வரத்தான் போறாங்க. ஆஹ் நம்மளுக்கு இந்த பெயிலோட டேட்டு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குதே, எப்போதான் ஹியரிங்க்கு வரும்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே பண்ண மாட்டாங்க. சட்டப்படி என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் கரெக்டா செஞ்சு கண்டிப்பா நம்ம எம்டி சார் வெளியில வரத்தான் போறாரு. அதுக்கப்புறம் மைவி த்ரீல புதுமையான நிறைய ப்ரோக்ராமோட சேர்ந்து நம்ம வாழ்க்கையில நல்லபடியா இருக்கத்தான் போறோம். அதுல என்னன்னா, நிறைய பேரு காசு போட்டவங்களை விட போடாதவங்க போட்டவங்களை வந்து நிறைய பயங்காட்டுறாங்க, போச்சா அப்படிங்கிற மாதிரி கைத்தட்டி சிரிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, அவங்க எப்பவுமே கைத்தட்டிட்டு மட்டும்தான் இருக்க போறாங்க. நாம தூசி தட்டி கிளம்பி போயிட்டே இருக்க போறோன்றது. அன்னைக்கு அவங்க நின்று நம்மளை வேடிக்கை பார்க்க போறாங்க, நாம ஓஹோன்னு இருக்கத்தான் போறோம். இதை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. அப்ளைனர் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய அப்ளைனர்ஸ் வந்து அவங்களோட டவுன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இல்லாமல்லாம் இல்லை, அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு ஹெல்ப் பண்ணி ஓரளவுக்கு கை கொடுத்து உதவிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு சில பேர் செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கலாம், அது தப்புன்னு சொல்ல வரல.
செய்யாமலும் கூட இருக்கலாம், செஞ்சவங்களும் இருக்கிறாங்க. டவுன்லைன்ல இருக்கிறவங்க எடுக்கல. இப்போ நானும் என்னோட சிஸ்டரு, என்னோட அண்ணன் அண்ணி இவங்கெல்லாம் போட்டுட்டு இன்னும் யாருமே ஏர்ன் பண்ணலதான், முழுசா யாருமே எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஆனா எல்லாருமே உறுதியா நம்புறோம், இது எங்களுக்கு வாழ்க்கைக்கான பெரிய வழிகாட்டி அப்படிங்கிறத. இதை எல்லாரும் உறுதியோட நம்புங்க. கண்டிப்பா இது நிறைய பேர் வீடியோல கூட சொல்றாங்க, வருவாரு, வெளியில வருவாரு, நம்மளோட பேமெண்ட் கிடைக்கும், நம்மளோட வேலை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும், ப்ராடக்ட் எல்லாம் வாங்கிட்டு இருப்போம், கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும். அதை வந்து உறுதியா நம்புங்க எல்லாரும். சும்மா யாரோ சொல்றாங்க. ஒருத்தர் எனக்கு ஒரு கமாண்ட் அனுப்பி விட்டுருந்தாரு, ஆஹ் வெளியில அவர் வந்தாலும் உங்களுக்கு பேமெண்ட் வராது அப்படிங்கிற மாதிரி. சரி, அவங்களுக்கு மட்டும் எப்படி தெரிய தெரிஞ்சுது வெளியில வந்தாலும் பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னுட்டு? அவங்க கோர்ட்ல போய் பார்த்தாங்களா அவங்கள? எல்லாரும் அவங்களுக்கு என்னென்ன வாயில வந்ததோ சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு என்ன வேணா சொல்லிட்டு இருக்கட்டும். நம்ம நம்மளை நம்புவோம் முதல்ல. நாம சரியான இடத்துலதான் நின்றுட்டு இருக்கோம், சரியான இடத்துலதான் காலை வச்சிருக்கிறோம், நாம கண்டிப்பா தோத்து போக மாட்டோன்றதை நம்மளை நம்புங்க. அதுக்கப்புறமா நீங்க எம்டி சாரை நம்புங்க. அவர் நமக்காக தான் இன்னைக்கு போய் சரணடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. நமக்காக தான் இந்த பிளானே கொண்டுட்டு வந்தாரு. ஏழை மக்களும் நல்லபடியா வாழணும், யாராலெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்க முடியாதோ அவங்க கூட நல்லா இருக்கணும்னு இந்த கான்செப்ட் தான் அது. அதனால இதுல நம்பிக்கை இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு எனக்கு புரியல. நாங்க முழுசா நம்பி காத்துட்டு இருக்கிறோம். நாங்களும் கஷ்டப்படாம இல்லை, நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஒண்ணு மாத்தி ஒண்ணு அது இதுன்னு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, அதை நம்பி நீங்க சீட்டு போட்டிருப்பீங்க, லோன் கட்டிட்டு இருப்பீங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். எல்லா பிரச்சனைக்கும் சீக்கிரமா ஒரு நல்ல முடிவு வரத்தான் போது அந்த நல்ல முடிவை எதிர்பார்த்து எல்லாரும் காத்துட்டு இருங்க. சந்தோஷமா நாம எல்லாரும் கொண்டாடக்கூடிய நாள் கூடிய சீக்கிரத்துல வரத்தான் போகுது. எல்லாரும் அவங்களோட கமெண்டை சொல்லுங்க தயவு செஞ்சு. எல்லாரும் கஷ்டப்படுறீங்கன்றது எனக்கும் புரியுது. கூடிய சீக்கிரம் இந்த கஷ்டத்துக்கு ஒரு முழு நிவாரணம் கிடைக்கத்தான் போகுது. இனி வாழ்க்கையில கஷ்டங்கிறத நாம ஒரு சின்ன ஒரு பாட்டா தான் பார்க்க போறோம். ஏன்னா அது ஃபேமிலியில அவங்க அவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். அந்த கஷ்டத்தையுமே தூசு தட்டி பறக்க விடுறதுக்கு நம்ம கிட்ட ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம நம்மளோட மைவி த்ரீ கொடுக்க தான் போது. தொடர்ந்து அந்த நம்பிக்கையோட எல்லாரும் காத்துட்டு இருங்க. யாரு என்ன சொன்னாலும் சரி, முதல்ல அதுக்கு பதில் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நீங்க ஒரு பதில் சொல்ல ஆரம்பிச்சா அவங்க நாலு கேள்வியை எழுப்புவாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு இதுல என்ன டென்ஷன் இருக்குது, நீங்க டென்ஷன் எடுக்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குது, நீங்க பேசாம இருங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும், எங்க கம்பெனியை பத்தி எங்களுக்கு தெரியும், நாங்க அதை கம்பெனியா யோசிக்கல, எங்களோட சொந்த பிசினஸ், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க அவங்க கிட்ட உறுதியா. அடுத்த கேள்வி அவங்க வாயில இருந்து வரவே வராது.
அதனால நீங்க யாருமே இதனால டென்ஷன் ஆகாதீங்க. கஷ்டங்கள் எல்லாருக்கும் தீர்வு கூடிய விரைவில் வரத்தான் போகுது. அப்புறம் சாரோட பெயிலை பத்தி இப்போ வரைக்கும் அப்டேட் இல்லைன்னு நிறைய பேருக்கு வருத்தம் இருக்குது. இடையில நாலஞ்சு நாள் லீவ் நாள் வந்ததுனால கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்குது. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அதுக்கான முடிவுகளும் நல்லபடியா தெரிய வரும். சார் வெளியில வரத்தான் போறாரு. எம்டி சக்தியானந்தன் சார் வர்ற அந்த நாளை நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். சந்தோஷமா அதை கொண்டாட தான் போறோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.